ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் விஃபெஸ்டின் திறமைக்கான தேடலில் மற்றுமொரு திறமையான மாணவியை இங்கே புத்தளம் மாவட்டத்தில் முந்தல் பிரதேச செயலர் பிரிவுக்குட்பட்ட தாராக்குடியில் முஸ்லிம் மகா வித்யாலயத்தில் கல்வி கற்கின்ற மாணவியை சந்திக்க வந்திருக்கின்றோம். உங்களோட பேர் என்னம்மா?
ஃபாத்திமா ரிஷாதா.
ஃபாத்திமா ரிஷாதா, நல்ல அழகான குரல். ஒரு போட்டி நிகழ்ச்சிக்கு போன நேரம் தான் நாங்கள் இவ அடையாளம் கண்டோம். ஒரு இலக்கிய விமர்சனம் எப்படி செய்யறது அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. அதுக்கு நல்ல முன்னுதாரணம் நான் கண்டதுல இவ. இதை விட அழகா செய்கிறவங்க நீங்க இருப்பீங்க. நீங்களும் வி ஃபர்ஸ்டில் பங்கேற்கலாம். சரி, நாங்க நிகழ்ச்சிக்கு போவோமா? செஞ்சு காட்டுறீங்களா? Right, okay.
அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். தீபம் தொலைக்காட்சியின் இலக்கிய விமர்சன நிகழ்ச்சி. எத்திக்கும் தித்திக்கும் இன்ப கவிதைகளை சித்திக்கும் வித்தாக செப்பும் இலக்கிய விமர்சன நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஆம் நேயர் நெஞ்சங்களே, சங்ககாலத்து அகத்திணை நூல்களில் ஒன்றான குறுந்தொகை எனும் நூலில் இடம்பெறும் சிறைக்குடி ஆந்தையாரால் பாடப்பட்ட அற்புதமான பாடல் ஒன்றையும் நவீன தமிழ் கவிதை துறையில் முன்னோடியாக திகழும் மகாகவி உருத்திரமூர்த்தி அவர்களின் வீடும் வெளியும் எனும் தொகுப்பிலிருந்து புள்ளி அளவில் ஒரு பூச்சி எனும் கவிதையையும் பார்ப்போமா? தற்போது சங்ககால இலக்கிய சோலைக்குள் நுழைந்து இன்புறுவோம். இலக்கிய இன்பம் நல்கும் நூல்களுள் குறுந்தொகையும் ஒன்றாகும். பழந்தமிழ் அகத்திணை நூல்களுள் அற்புதமான சிறப்பான நூல். அட்டி அளவில் குறுகியதே அன்றி பொருள் அளவில் பெரியதே ஆகும். கடுகு சிறிதானாலும் காரம் குறையாது என்பதற்கு எடுத்துக்காட்டாக 8 தொகையில் அமையும் அகத்திணை பாடல்களுள் குறுந்தொகை சிறப்பு மிக்கது. இக்குறுந்தொகை எட்டே வரிக்குள் எட்டாத இன்பத்தை எல்லாம் எட்டி பிடித்து எம் மனத்தே ஒட்டி உறவாட வைக்கும் உயர்வுடையன. காலத்தால் அழியாத காதல் காவியம். தற்போது சங்ககால பாடலுக்குள் நுழைவோமா? குவளை நாரும் குவகிருங்கூந்தல் ஆம்பல் நாரும் தேம்பொதி துவர்வாய் குண்டு நீர் தாமரை கொங்கின் அன்ன நுண்பல் தித்தி மாயோயே நீயே அஞ்சல் என்ற என் சொல் அஞ்சலே யானே குறுங்காலாடும் அன்னங்குவவு மணல் சேர்க்கும் கடல் சூழ் மண்கிலம் பெரினும் விரல் சூழல நான் நின்னுடை நட்பு. ஆம் நேயர் நெஞ்சங்களே, சங்க காலத்து அகத்திணை நூல்களில் ஒன்றான குறுந்தொகை எனும் நூலில் இடம்பெறும் சிறைக்குடி ஆந்தையாரால் பாடப்பட்ட அற்புதமான பாடல் ஒன்று எம் உள்ளத்திலே உவகையை ஏற்படுத்தியது. இப்பாடல் தலைவன் கூற்றாக அமைகின்றது. அதாவது தலைவன் தலைவியை சந்தித்தான், காதல் கொண்டான், கூடி மகிழ்ந்தான். தலைவியை நோக்கி நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் என்றும் கூறினான். அப்போதுதான் தலைவி பிரிவு என்று ஒன்று உண்டு என்பதை உணர்ந்தாள். அவளது முகத்தில் வியர்வை அரும்பியது. கண்களில் கலக்கம் காட்சியளித்தது. நெஞ்சம் படபடவென்று துடித்தது. கைப்பிடித்த காதலன் கைவிடுவானோ என்று எண்ணி அஞ்சினாள் தலைவி. தலைவன் தலைவியை ஆறுதல் மொழிகளால் தேறுதல் கூறுகின்றான். நீ அஞ்சாதே, இவ்வுலகத்தையே பெறுவதாயினும் உன்னுடைய நட்பை கைவிடுவதை பற்றி நான் நினைத்து கூட பார்க்க மாட்டேன் என கூறி அவளுக்கு உறுதிமொழி அளிக்கின்றான். தலைவன் தலைவியின் பேரழகை புகழ்வதற்காக புலவன் இச்செய்யுளை அமைத்துள்ளான். இக்குறுந்தொகை பாடலில் தலைவன் தலைவியின் கூந்தலின் அழகு, செக்கச் சிவந்த வாயின் சிறப்பு, மேனியின் தோற்ற பொலிவு என்பவற்றை குறிப்பிட மலர்களை பயன்படுத்தியுள்ளான். பூக்களால் கவரப்படாதோர் இவ்வுலகத்தில் யாருமே இல்லை. இதற்கு இப்புலவரும் விதிவிலக்கல்ல. ஆம் நேயர் நெஞ்சங்களே, குவளை நாரும் குவைகிருங்கூந்தல் ஆம்பல் நாரும் தேம்பொதி துவர்வாய் என்ற செய்யுளினூடே அழகின் சொரூபமாக தலைவியை கூறி பூரிப்படைகின்றான் தலைவன். தலைவன் தலைவியின் பேரழகியை புகழ்வதற்காக இச்செய்யுளை அமைத்துள்ளான். இக்குறுந்தொகை பாடலில் தன் கற்பனா சக்தியை வானமுட்டும் அளவுக்கு உயர்த்தி தன் போக்கில் சாதனை படைத்தார் புலவர் சிறைக்குடி ஆந்தையார். சிறிது இடைவெளியின் பின் மீண்டும் சந்திப்போம்.
அடுத்த இடைவேளையில நாங்க அடுத்த நிகழ்ச்சிக்கு சந்திக்கலாம். ஏதாவது அதுல இருக்கிற இன்னொரு பாட்டு ஏதாவது இருக்குதாம்மா? பாட்டு ஒன்று படிச்சு காட்டுங்க. இந்த இலக்கிய சம்பந்தமான ஏதாவது பாடல்கள் இருக்குதா?
குண்டு நீ தாமரை கொங்கின் அண்ணன் உன் பல் தித்தி மாயோயே நீயே அஞ்சல் என்ற என் சொல் அஞ்சலே யானே குறுங்காலன்னங்குவவு மணல் சேர்க்கும் கடல் சூழ் மண்டிலம் பெறினும் விரல் சூழல நான் நின்னுடை நட்பு.
ரைட். பாத்தீங்க தானே, ஒரு டிவியில எப்படி பிரசன்ட் பண்றது அல்லது மக்களுக்கு முன்னுக்கு எப்படி பிரசன்ட் பண்றது, அதுவும் ஒரு இலக்கியத்தை சுவைப்பட எப்படி முன்வைப்பது என்பதற்கு நல்லதொரு உதாரணம். எங்கட பேர் என்ன?
ரிஷாதா.
ரிஷாதா. இவட ஊர் வந்து சொல்லலை இல்லையா, அக்கரவழி. இது புத்தளம் மாவட்டத்துல இருக்கிற ஒரு குட்டி கிராமம். இங்க தூரத்துல நாய் குலைக்கிறதெல்லாம் கேட்கலையா? கிராமண்டாலே அப்படிதான், நாங்க கணக்கெடுக்க கூடாது. எனவே இதை நீங்கள் ரொம்ப ரசித்திருப்பீங்க. இது போல நீங்களும் எங்களுடைய வி ஃபெஸ்டிலே வந்து உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருப்பீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். உங்களையும் நாடி வர நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எங்கு திறமையானவர்கள் இருந்தாலும் அங்கு நாடி செல்வதற்கு, தேடி செல்வதற்கு நாம் தயார் என்ற செய்தியோடு விடைபெறுவோமா? சலாம் சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.